இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும், ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். அதை நேர்மையான வழியில கஷ்டப்பட்டு அடையறதுக்கு முயற்சி செய்யணும். அப்பத்தான் அந்த வெற்றி நிலையானதா இருக்கும். ஒருவேளை குறுக்கு வழியில அடைய நினைச்சாலோ இல்ல அடைஞ்சாலோ அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனை யாரால ஏற்பட்டுச்சு, ஏன் ஏற்பட்டுச்சு, என்ன காரணம்னு பல வழிகள்ல யோசிச்சு பார்க்கணும். அதற்கப்புறமா தான் தண்டனையை தரணும். ஆனா அப்படியெல்லாம் செய்யாம கோபத்துல மதியை இழந்து ஒருத்தரை தண்டிச்சா என்ன நடக்கும் தெரியுமா? அப்படி தண்டிக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு தெரியுமா? அது சரியா தவறா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreamz. முன்னொரு காலத்துல கங்கை நதிக்கரை ஓரமா பரத்வாஜர்னு ஒரு முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தை அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ரைப்பியர்னு ஒரு முனிவரும் வாழ்ந்துட்டு வந்தாரு. இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். இந்த பரத்வாஜ முனிவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவனுடைய பெயர் யவக்ரீவன். ஆனா ரைப்பிய முனிவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க, அர்வாவசு, பரவசுன்னு. ரைப்பிய முனிவர் தன்னுடைய மகன்களுக்கு தானே குருவாயிருந்து எல்லா விதமான வேத சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்தாரு. ஆனா பரத்வாஜ முனிவரும் சதா சர்வமும் தியானத்திலேயே மூழ்கி இருந்ததால தன்னுடைய மகனுக்கு கல்வியை போதிக்க தவறிட்டாரு. இதனால என்ன ஆச்சுன்னா, யவக்ரீவன் கல்வி அறிவில்லாத ஒருவனா வளர்ந்து வந்தான். பிராமணர்களுக்கு கல்விங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று இல்லையா? அதனால கல்வி அறிவே இல்லாத யவக்ரீவனையும் கல்வியை போதிக்க தவறிய பரத்வாஜ முனிவரையும் ஒரு பிராமணர் கூட மதிக்கவே இல்லை. மொத்த மரியாதையும் ரைப்பியருக்கும் அவருடைய மகன்களுக்குமே கிடைச்சது. இதையெல்லாம் கவனிச்ச யவக்ரீவனுக்கு அதற்கு பிறகுதான் கல்வியுடைய முக்கியத்துவமே புரிய ஆரம்பிச்சது. ஆனா ரைப்பியரோட மகன்கள் மேல கொண்ட பொறாமையால புத்தி கொஞ்சம் தடுமாறவும் செஞ்சது. குருகுலத்துல சேர்ந்து கல்வி பயில ஆரம்பிச்சா பல நாட்கள் ஆகுமே. அதனால கல்வி ஞானத்தை நேர் வழியில அடைய நினைக்காம குறுக்கு வழியில அடைய நினைச்சான். அதற்காக காட்டுக்கு போய் இந்திரதேவனை நோக்கி கடுமையான தவம் இருக்கவும் ஆரம்பிச்சான். உணவு உண்ணாம காற்றை மட்டுமே சுவாசிச்சு சுற்றிலும் நெருப்பு மூட்டி அந்த நெருப்புக்கு நடுவுல ஒற்றை கால் கட்டை விரல ஊன்றி தவம் இருந்தான். யவக்ரீவனுடைய இந்த கடுமையான தவத்தை பார்த்து மனம் இறங்குனாரு இந்திரதேவன். அவனுக்கு காட்சி தந்து, யவக்ரீவா, எதற்காக இப்படி எல்லாம் கடுமையான தவம் செய்யறேன்னு கேட்டாரு. யவக்ரீவன் சொன்னா, இந்திரதேவா, குருகிட்ட சீடனா சேர்ந்து அவருக்கு பணிவிடைகளெல்லாம் செய்து கல்வி கற்று தேர்ச்சி பெற பல வருடங்கள் ஆகும். அந்த அளவுக்கு எனக்கு பொறுமையும் இல்ல, என்கிட்ட நேரமும் இல்ல. அதனால சீக்கிரமா அந்த ஞானத்தை அடையத்தான் இப்படி எல்லாம் தவம் செய்யறேன்னு சொன்னான். என்னுடைய தவத்தால மகிழ்ச்சி அடைந்து மொத்த கல்வி ஞானத்தையும் படிக்காமலேயே நான் அடையணும், அதற்காக அருள் புரிவாய்ன்னு வேண்டியும் நின்னான். அதை கேட்ட இந்திரதேவன் சிரிச்சுட்டு, யவக்ரீவா, நீ தேர்ந்தெடுத்த வழி சரியான வழியே இல்ல. குருவின் மூலம் பெறும் கல்வியே சிறந்த கல்வி, அதை அடைய முயற்சி செய்யணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இந்திரதேவன் இப்படியெல்லாம் சொல்லுவாருன்னு யவக்ரீவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்படியாவது இந்திரன் கிட்ட வரத்தை வாங்கியே ஆகணும்னு முடிவு பண்ணி மறுபடியும் தன்னுடைய தவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு இந்திரதேவன் மறுபடியும் காட்சி தந்து அவனுடைய தவத்தை நிறுத்தி அவனுக்கு மறுபடியும் அறிவுரை சொன்னாரு. யவக்ரீவா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. உன்னுடைய தந்தைக்கு வேதம் நல்லா ஓத தெரியும், அவர்கிட்டயே கல்வியை கத்துக்கோன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. எங்க தன்னுடைய தவம் தோல்வியில முடிஞ்சிருமோன்னு ஒரு பயம் யவக்ரீவனுடைய மனசுக்குள்ள ஏற்பட்டுச்சு. இந்திரதேவா, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றனா என்னுடைய உடலின் ஒவ்வொரு பாகமா வெட்டி பற்றி எரியற அந்த நெருப்புல வீசியாவது உன்னை குளிர்விப்பேன்னு கத்தி சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய தவத்தை தொடர்ந்தான். பாத்தீங்களா, இந்திரதேவன் இரண்டு முறை காட்சி தந்து அவனுடைய தவற சுட்டி காட்டியும் கூட அவனுடைய புத்திக்கு ஏறல. இந்திரதேவனுக்கும் மற்ற தேவர்களுக்கும் என்ன செய்யறதுனே புரியல. எப்படியாவது யவக்ரீவனுடைய மனசை மாத்தணும்னு முடிவு செஞ்சாங்க. அதற்காக ஒரு நல்ல திட்டத்தையும் தேவர்களோட சேர்ந்து திட்டுனாரு இந்திரன். அந்த திட்டத்தின்படி இந்திரதேவன் தன்னை ஒரு வயதான அந்தணரை போல மாத்திக்கிட்டு கைகள் நிறைய மணலை அள்ளி கங்கையில வீச ஆரம்பிச்சாரு. அந்த சமயமா பார்த்து கங்கை நதியில ஸ்நானம் செய்யறதுக்காக அங்க வந்த யவக்ரீவன் இந்திரதேவனை பாக்குறான். ஏ கிழவா, நீ இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு கேட்டான். அதை கேட்ட இந்திரதேவன் சொன்னாரு, இந்த கங்கை நதிக்கு எதிர்ப்புறமா ஒரு அழகான தேசம் இருக்குது. இந்த நதியை கடந்து போனாதான் அந்த இடத்தை அடைய முடியும். மக்கள் எல்லாரும் ரொம்பவே அதற்காக கஷ்டப்படுறாங்க. ஒரு அணை இருந்தா எல்லாரும் சுலபமா போயிடுவாங்கன்னு தோணுச்சு. அதனால மணலை அள்ளி போட்டு காவிரிக்கு குறுக்க பாலம் கட்ட முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொன்னாரு. யவக்ரீவனால சிரிப்பை அடக்கவே முடியல. இப்படியெல்லாம் செஞ்சு காவிரியோட நீரோட்டத்தை தடுக்க முடியும்னு நினைச்சியா? எது சரியான வழியோ அதை தேர்வு செய், வீண் முயற்சி செய்யாத கிழவான்னு யவக்ரீவன் சொல்லவும் அதற்கு பதிலா இந்திரன் சொன்னாரு, நீ மட்டும் வேதம் ஓதாமலேயே கல்வியை அடைய குறுக்கு வழியில முயற்சி செய்யற, உன்னால முடியறப்ப என்னால முடியாதா அப்படின்னு கேட்டாரு. அந்தணன் வேடத்துல இருந்த அந்த கிழவன் யாருன்னு அப்போதான் யவக்ரீவனுக்கு புரிஞ்சுது. இந்திரதேவா, நீங்களே இப்படி சொன்னா நான் என்ன செய்யறது? அப்ப நான் இத்தனை நாளும் செஞ்ச தவமெல்லாம் வீணா? அந்த தவத்துக்கு பலனே இல்லையான்னு ரொம்ப வேதனையோட கேட்டான். கடைசியா வேற வழியே இல்லாம யவக்ரீவன் கேட்ட வரத்தை தந்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு இந்திரதேவன். காட்டிலிருந்து கிளம்பிய யவக்ரீவன் ஆசிரமத்தை அடைஞ்சு நடந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடைய தந்தை கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டான். குறுக்கு வழியில ரொம்ப சீக்கிரமாவே வேத ஞானத்தை அடைஞ்சதால அவனுடைய கர்வம் அதிகமாயிடுச்சு.
யாரையுமே மதிக்கல, எந்த ஒரு அந்தணருக்கும் மரியாதையே தரல. தன்னுடைய மகன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்து ரொம்பவே வேதனைப்பட்டாரு பரத்வாஜ முனிவர். தன்னுடைய மகனை அழைச்சு புத்திமதியும் சொன்னாரு. யவக்ரீவா, பல காலங்கள் கடுமையா தவம் செஞ்சதாலதான் கல்வி ஞானமே உனக்கு கிடைச்சது. வரம் கிடைச்சிடுச்சே, நான் தான் பெரியவன்னு அகந்தையில ஆடக்கூடாது, அப்புறம் அந்த கர்வமே உன்னை அழிச்சிடும்னு எச்சரிச்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நண்பனான ரைப்பியரோட ஆசிரமத்துக்கு போக வேண்டாம்னு, அவரோட எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம்னு கட்டளையும் போட்டாரு. தன்னுடைய தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு யவக்ரீவனும் சரி தந்தையேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சொன்னான்தான், ஆனா அதன்படி நடந்துக்கவே இல்ல. முனிவர்களை காயப்படுத்தி அவங்க கஷ்டப்படுறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்படி கிடைக்கிற சந்தோஷத்துக்கு கிட்டத்தட்ட அடிமையாகிட்டானே சொல்லலாம். அதோட உச்சக்கட்டமா ஒரு நாள் ரைப்பியரோட ஆசிரமத்துக்கு போனான். அங்க ஒரு அழகான பெண்ணையும் பார்த்தான். அவளுடைய அழகுல மயங்கி தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி கேட்டுக்கிட்டான். அந்த பெண் வேற யாரும் இல்லைங்க, பரவசுவோட மனைவிதான், அதாவது ரைப்பியரோட மருமகள். இவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு அந்த பெண் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஒருவேளை முடியாதுன்னு மறுப்பு சொல்லி யவக்ரீவன் ஏதாச்சும் சாபம் தந்துட்டா என்ன செய்யறது, அந்த பயம் வேற மனசுக்குள்ள ஏற்பட்டுச்சு. அதனால நல்லா யோசிச்சு முதல்ல அவன்கிட்ட சரின்னு சொல்லிட்டாங்க. அதற்கப்புறமா அவனை யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் சங்கிலியால கட்டி போட்டுட்டு தன்னுடைய கணவனுக்காக காத்திருந்தாங்க. அந்த சமயமா பார்த்து அங்க வந்த ரைப்பியர்கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி அழுக ரைப்பியருடைய கோபம் உச்சக்கட்டத்தை எட்டிடுச்சு. அவர் தன்னுடைய ஜடா முடியிலிருந்து ஒரு முடிய பிடுங்கி மந்திரங்களை சொல்லி அதை நெருப்புக்குள்ள வீசினாரு. உடனே அந்த வேள்வி தீயிலிருந்து பரவசு மனைவியை போல தோற்ற முடிய ஒரு பெண் வெளியே வந்தாங்க. இன்னொரு முடியை பிடுங்கி மறுபடியும் மந்திரங்களை சொல்லி தீயில போட்டாரு. அதிலிருந்து கொடூரமான ஒரு ராட்சசன் வெளியே வந்தான். இப்படி வேள்வி தீயிலிருந்து வந்த இரண்டு பேர்கிட்டையும் உடனே சென்று யவக்ரியை கொல்லுங்கள் அப்படின்னு உத்தரவிட்டாரு ரைப்பிய முனிவர். பொதுவாவே ஒரு முனிவருடைய மொத்த பலமும் அவருடைய கமண்டலத்துலதான் அடங்கி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கமண்டலத்தையே பிடுங்கிட்டா அவர் ரொம்பவே சுலபமா ஜெயிச்சிடலாம்னு திட்டம் போட்டாங்க. முதல்ல அந்த பெண் யவக்ரீவனை மயக்கி கமண்டலத்தை பிடுங்கிட்டா. அதற்கப்புறமா அந்த ராட்சசன் தன்னுடைய சூலத்தால யவக்ரீவனை கொல்ல முயற்சி செஞ்சான். கமண்டலத்தை பறி கொடுத்த யவக்ரீவன் தன்னுடைய மந்திரங்கள் மூலமா தப்பிக்க முயற்சி செஞ்சான். ஆனா ஒரு பெண்ணை தொட்டதால தன்னுடைய உடல் அசுத்தமாயிடுச்சுன்னு அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு பிராமணன் அசுத்தமான நிலையில இருக்கும்போது மந்திரங்களை சொன்னா அது பலிக்காது. அதனால குளிக்கிறதுக்காக தண்ணீரை தேடி குளத்துக்கு போனான். ஆனா குளம் வற்றி போய் கிடந்துச்சு. பக்கத்துல ஆற்றை தேடி ஓடுனா அதுவும் வற்றி போய் கிடந்துச்சு. எல்லா பக்கமும் தேடியாச்சு, எங்கேயுமே தண்ணீர் இல்லையே. என்ன செய்யறதுன்னு யோசிச்சு கடைசியா தந்தை தவம் செய்யற அறைக்குள்ள நுழைய முயற்சி செஞ்சான். ஆனா அந்த அறைக்கு வெளியே நின்னுட்டு இருந்த அரை குருடனா இருந்த வாயிற்காவலன் யவக்ரீவனுடைய தோற்றத்தை பார்த்து யாரோன்னு நினைச்சு அவனை உள்ள நுழைய விடல. இதுதான் தக்க சமயம்னு முடிவு பண்ணி அந்த ராட்சசன் தன்னுடைய சூலத்தை அவன் மேல வீச அந்த சூலத்தை தன்னுடைய மார்புல வாங்கிக்கிட்டு கீழே விழுந்து உயிரையும் விட்டுட்டான் யவக்ரீவன். அதற்கப்புறமா அந்த ராட்சசனும் அந்த பெண்ணும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
எவ்வளவு விஷயங்கள் நடந்துருச்சு, ஆனா இது எதுவுமே பரத்வாஜ முனிவருக்கு தெரியல. எப்பவும் போலவே காட்டுக்குள்ள போய் வேள்விக்கு தேவையான விறகுகளை எல்லாம் சேகரிச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாகித்தான் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தாரு. எப்பவுமே அவர் வேள்வியில அமர்ந்த அடுத்த நிமிஷம் வேள்வி நெருப்பு தானாகவே பற்றி எரிய ஆரம்பிக்கும். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து யவக்ரீவன் இறந்து போனதால வேள்வி நெருப்பு எரியவே இல்ல. வாயிற்காவலன் கூட ரொம்பவே சோகமா இருந்தான். நடந்த எல்லா விஷயங்களையும் அவன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இறந்த சடலமா கிடந்த மகனை கட்டி பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதாரு. கடைசியா வேற வழியே இல்லாம அவனுடைய உடலுக்கு ஈமக்காரியங்களையும் செஞ்சாரு. ஒரே ஒரு மகனாச்சே, ரொம்பவே பாசத்தோட வளர்த்துட்டாரு இல்லையா? அதனால தன்னுடைய மகன் இல்லாத இந்த உலகத்துல தானும் உயிர் வாழ அவர் விரும்பவே இல்ல. அதே நெருப்புல விழுந்து தன்னுடைய உயிரையும் விட்டுடலான்னு முடிவு செஞ்சாரு. நெருப்புல குதிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய மகனுடைய இறப்புக்கு காரணமான என்னுடைய நண்பனும் அவனுடைய மகன் கையாலேயே இறந்து போகட்டும்னு சாபம் தந்துட்டு தீயில குதிச்சு தன்னுடைய உயிரையும் விட்டுட்டாரு. பாத்தீங்களா நண்பர்களே, கர்வத்தால அழிஞ்ச யவக்ரீவன், ஆனா பாசத்துக்காக தன்னுடைய உயிரையே விட்டாரு பரத்வாஜ முனிவர். இவங்க வாழ்ந்துட்டு இருந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு அழகான நாடு இருந்துச்சு. அத பிரகத்தியம்மன் ஒரு மன்னர் ஆட்சியும் செஞ்சுட்டு வந்தாரு. நேர்மை தவறாதவராகவும் கடவுள் பக்தியில சிறந்தவராகவும் இருந்தாரு. ஒரு சமயம் அரண்மனையில இருந்த அமைச்சர்களோட ஆலோசனைப்படி மிக பெரிய ஒரு யாகம் செய்ய முடிவு செஞ்சாரு. அந்த யாகத்தை நல்லபடியா முடிச்சு தர சொல்லி ரைப்பியரோட இரண்டு மகன்களான அர்வாவசுவையும் பரவசுவையும் நியமிச்சாரு. பிரகத்யும்னன் முடிவு செஞ்ச அந்த வேள்வி மிக பெரிய வேள்வி, பல வருடங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டேதான் இருக்கும். அந்த யாகத்திற்கு பல நாட்டிலிருந்து மன்னர்களும் வருவாங்க. அதனால தேவையான அளவு நிலத்தை அளந்து யாகசாலையை நிறுவி எல்லா வேலையையும் முடிச்சாங்க. எந்த ஒரு தடையும் இல்லாம வேள்வி நல்லபடியா நடந்து முடிய தேவையான மொத்த பொருட்களையும் தயார் நிலையில வச்சாங்க. வேள்வியை ஆரம்பிக்க போறதுக்கு முந்தைய நாள் இரவு பரவசுவுக்கு திடீர்னு தன்னுடைய மனைவிய பார்க்கணும் போல தோணுச்சு. இரவோடு இரவா போய் பார்த்துட்டு காலையில விடியறதுக்குள்ள வந்துடலாம்னு முடிவு செஞ்சான். ஏன்னா நாளைக்கு காலையில பொழுது விடிஞ்சதும் வேள்வியை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வேள்வி முடியற வரைக்கும் எங்கேயுமே போக முடியாது. தன்னுடைய சகோதரன் கிட்ட ஆசிரமத்துக்கு போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருந்தான். அப்படி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு கருமை நிற உருவம் தன்னை நோக்கி வர்றத கவனிச்சான். வர்றது கரடியா இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. தன்கிட்ட இருந்த வில்லை எடுத்து அம்பெய்துறான். அந்த அம்பு பட்டு அந்த உருவம் அப்படியே சாய்ந்து கீழே விழுந்துடுச்சு. அது என்னன்னு பாக்கலான்னு பக்கத்துல போய் பார்த்த பரவசுவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அந்த கருமை நிற உருவம் வேற யாரும் இல்ல, கருப்பு நிற மான் தோல் போர்த்திய தன்னுடைய தந்தையான ரைப்பிய முனிவர் தான். தெரியாம செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான் இல்லையா, போன உயிர் போனதுதான். தன்னுடைய தந்தையை கட்டிப்பிடிச்சு அழுது புலம்புனா. கடைசியா வேற வழியே இல்லாம மனசை தேத்திக்கிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய ஏம காரியங்களையும் தனியாவே செஞ்சு முடிச்சு ஆசிரமத்துக்கு கூட போகாம அப்படியே திரும்பி வேள்வி நடக்கிற இடத்துக்கு போனான்.
தன்னுடைய சகோதரனை சந்திச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி அழவும் செஞ்சான். தந்தையாகவே இருந்தாலும் அவரும் ஒரு பிராமணர் தான் இல்லையா? அதனால ஒரு பிராமணரை கொன்றதால பிரம்மகதி தோஷம் அவனை பிடிச்சிருச்சு. தன்னுடைய சகோதரன் கிட்ட எனக்காக நோன்பு இருந்து பூஜை செஞ்சு என்னுடைய பாவத்தை எப்படியாவது சரி செய்யுன்னு கெஞ்சினான். இந்த வேள்வியை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பி போன்னு வேற நயவஞ்சகமா பேசினான். பரவசுவோட உள்நோக்கத்தை அர்வாவசுவால புரிஞ்சுக்கவே முடியல. தன்னுடைய சகோதரன் மேல கொண்ட பாசத்தால அவன்கிட்ட சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ஆசிரமத்துக்கு போனான். சாப்பிடாம நோன்பிருந்து அவனுடைய பாவ கணக்கை இவன் சரி செஞ்சான். ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு வேள்வி நடக்கிற இடத்துக்கு திரும்பி போனான். ஒரே வயிற்றுல பிறந்திருந்தாலும் இரண்டு பேருடைய குணமும் வேறு வேறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பரவசு ரொம்பவே சுயநலவாதியா மாறிட்டான். மொத்த வேள்வியையும் தானே முடிச்சு தந்து அதனால கிடைக்கக்கூடிய மொத்த லாபத்தையும் அவனே அடைய திட்டம் போட்டான். அதனால தான் செஞ்ச கொலைய அவன் செஞ்சதா பிரகத்யும்னன் கிட்ட மாட்டி விட்டுட்டான். பரவசுவோட திட்டம் என்னன்னே தெரிஞ்சுக்காத மன்னனான பிரகத்யும்னன் அர்வாவசுவ அந்த வேள்வியிலிருந்து வெளியேற்றினான். ரொம்பவே மன வேதனையோட காட்டுக்குள்ள வந்த அர்வாவசு சூரிய பகவான வேண்டி தவம் செய்ய ஆரம்பிச்சான். அவனுடைய கடுமையான தவத்துக்கும் பக்திக்கும் மதிப்பு தந்து சூரியனும் மற்ற தேவர்களும் அவனுக்கு காட்சி தந்தாங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் மன்னருக்கு புரிய வச்சு பரவசுவ அந்த வேள்வியிலிருந்து வெளியேற்றினாங்க. அது மட்டும் இல்லாம அர்வாவசுவ முதன்மை புரோகிதராகவும் நியமிச்சாங்க. அர்வாவசுவோட தவத்துக்கு பலனா என்ன வரம் வேண்டும்னு சூரியன் கேட்க, என்னுடைய தந்தையான ரைப்பியர், அவருடைய நண்பரான பரத்வாஜ முனிவர், அவருடைய மகனான யவக்ரீவன் மூன்று பேரும் உயிரோட திரும்பி வர வேண்டும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய சகோதரன் செஞ்ச மொத்த பாவமும் சரி செய்யப்பட வேண்டும்னு வரம் கேட்டான். அதையே வரமா தந்துட்டு அங்கிருந்து எல்லா தேவர்களும் மறைஞ்சு போயிட்டாங்க. மறுபடியும் உயிர் பெற்று வந்த யவக்ரீவன் தான் செஞ்ச தவற நினைச்சு மனம் வருந்தி திருந்தி ரைப்பியர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. கல்வி கத்துக்கிட்ட எல்லாருமே நல்லவங்க கிடையாது. எவனொருவன் தான் படித்த கத்துக்கிட்ட கல்வியை செயல்ல காற்றானோ அவன்தான் உண்மையான கல்விமான். அதுக்கு இந்த கதையில வந்த யவக்ரீவன் மிகச் சிறந்த உதாரணம். அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய கோபத்தால அறிவை இழந்து எதையுமே யோசிக்காம மற்றவர்களுக்கு தண்டனை கொடுக்கவே கூடாதுங்கிறதுக்கு இந்த கதையும் இந்த கதையில வந்த பரத்வாஜ முனிவரும் நல்ல உதாரணம். யவக்ரீவனை போல உங்களுக்கு யாராச்சும் நண்பர்கள் இருக்காங்களா? அப்ப அவங்களுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.